கடைசி பதினஞ்சு நிமிஷம்.
Okay, thank you sir. கொஞ்சம் வேகமா
டக்கு டக்குன்னு கழட்டி விட்டீங்கன்னா மாடு நிறைய உள்ள போகும்.
பிடிக்கிறவங்க பிடிச்சுக்க, கொஞ்சம் நேரம் தான் டைம் இருக்கு. அளவுக்கு அதிகமாகவே காளைகள் அவிழ்த்தாச்சு. அனுமதிக்கப்பட்ட நேரத்தை விட அது மீறி நம்ம காலை அவிழ்த்தாச்சு. கிட்டத்தட்ட தொள்ளாயிரம் காலை நெருங்க போறோம். விட்ற விட்ற நல்லா பிடி. சூப்பர் காலைங்க, அருமையான காலை. இளைஞர் பிரிவு மாவட்ட செயலர் கள்ளக்குடி பிரபா மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
வேகமா வரச்சு, வேகமா அவுத்து. அடுத்த மாடு, அடுத்த மாடு உள்ள கொண்டு வா, வேகமா கொண்டு வா.
மாடு சிவன். ஒருத்தர் மட்டும் கொஞ்சம் வேகமா. தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பிரிவு நிறுவன தலைவர் டாக்டர் ஜி ஆர் கார்த்தி வழங்கும் Dressing table.
போட்டு மாடை வெளியே அடுத்த மாடு கொண்டு வா. லேட்டாக்காத, அடுத்த மாடு எடுத்துட்டு வா வேகமா. அறுத்து விடு டக்கு.
சந்திரப்படி சதீஷ் சார்பாக
அடுத்த மாடு,
ஒருத்தர் ஒருத்தர் மட்டும். அழகு அழகு நல்ல காலை, நல்ல வீரர்.
அடுத்த மாடு, அடுத்த மாடு,
விட்டுற விட்டுற நல்ல காலை. ஒருத்தர் மட்டும் விட்டுற விட்டுற நல்லா புடி. ஒரே ஒரு மட்டும் மட்டும் சூப்பர் காலை, சூப்பர் மாடு, நல்ல முயற்சி பண்றது.
அறுத்து விடு, அப்படியே அறுத்து விடு, அறுத்து விடு, அறுத்து விடு.
அழகா ஆத்திர சூப்பர் மாடுங்க. ஏ தம்பி என்ன பாரு.
ஏய் அறுத்து விடுறா.
மாடு வெற்றி பெற்றது ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். வீரர் முயற்சிக்கு வாழ்த்துக்கள். அடுத்து வர மாடு மதுரை கரடிக்கல் ராமர் கோயில் மாடு. மதுரை கரடிக்கல் ராமர் கோயில் மாடு. ஒருத்தர் மட்டும் புகழ் பெற்ற கரடிக்கல் ராமர் கோயில் மாடுப்பா.
கேட்டை போட்டிக்க, மாடு ரிட்டர்ன் வந்துட போகுது. அடுத்த மாடு, அடுத்த மாடு உள்ள கொண்டு வா வேகமா, லேட் ஆக்காத.
ரெண்டு பேர் பிடிக்காது, ரெண்டு பேர் பிடிக்காது. மதுரை கரடிக்கல் ராமர் கோயில் மாடு.
அறுத்து விடு, கேட்டை போடு, பின்னாடி கேட்டை போட்டுக்க, அறுத்து விடு.
அழகா அழகு நல்ல காலை, நல்ல வீரர்,
தார் குச்சி போடு, தார் குச்சி போடு.
நல்ல காலை, நல்ல வீரர். விட்டுறாங்க. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார் இருப்பான். அனைவர் சீட்டு கொடுங்க. அடுத்த மாடு திண்டுக்கல் மாவட்டம் கன்னியாபுரம் கரந்தமலை நினைவாக ஜி ஆர் கார்த்திகேயன் சார்பாக கன்னியாபுரம் கரந்தமலை மாடுவான். தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பிரிவு நிறுவன தலைவர் டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
அடுத்த மாடு, அடுத்த மாடு, வா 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 வா.
பிடிக்காத தம்பி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
அடுத்து அடுத்து டக்கு டக்குன்னு கொண்டு வாப்பா, மாடை
தம்பி பின்னாடி மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன். போற மாட்டுக்கு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் கொடுத்துருங்க. மாடு ரிட்டர்ன். அந்த
மாடை வாடிக்கை விட்டுறாத, அப்படியே திருப்பி விடு, அங்கிட்டே திருப்பி விடு. மாடை விட விட
ஒருத்தர் ஒருத்தர் பின்னாடி மாடு ரிட்டர்ன் வந்து கவனமா இருங்க.
ஏய் அவுத்து விடுப்பா, அவுத்து விடுப்பா, அவுத்து விடு, அவுத்து விடுப்பா.
அண்ணே அவுத்துருங்க. Muthupatti P G brothers, Muthupatti P G brothers, M M brothers, Puducherry M K Viruman மாடுப்பா.
அடுத்த மாடு, அடுத்த மாடு, அவுத்து விடு, அவுத்து விடு,
எம் கே விருமன் மாடு பிஜி பிரதர்ஸ் சேர்ந்த மாடுப்பா.
கழட்டி விடு, அவுத்து விடு, நீ அவுத்து விடு.
அதுலயும் உள்ள போய் பிடிக்கும் பாரு.
அடுத்த மாடு, அடுத்த மாடு, அதான் போயிரு. அடுத்த மாடு, அடுத்த மாடு.
வீரர் வீரர் வெற்றி பெற்றாருப்பா. மதுரை ஆரப்பாளையம் நவீன் சார்பாக அனுப்ப நாடி அழகு மாறி மாடு முனிப்பா. மாடு வெற்றி பெற்றது.
கடைசி ஒரு அஞ்சு நிமிஷம்
கொஞ்சம் வேகமா வேகமா.
போட்டு அடுத்த பத்து.
எம்பி குரூஸ் கோச்சடி நேதாஜி ஹோட்டல் முத்துராமலிங்க மாடு ஐயனா இருப்பான்.
அவுத்து விடு, அவுத்து விடு.
ஒரு dressing table doctor G R Karthik வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
ஏய் போங்கடா, மாடை கொண்டு வாங்கடா முதல்ல. ஐம்பது பேர் வருவீங்க. மாடை வேமா பெரவாடியில மாடை வேமா அனுப்புங்க.
அலங்காநல்லூர் அரசு ஆரம்ப சுகாதார டாக்டர் பி எம் ஏ வளர்மதி மாடு ஆதிரா மாடு வெற்றி பெற்று டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் வழங்கும் ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
பெரவாடியில மாடு வேமா வரட்டும்.
எல்லா காலுக்கும் கொஞ்சம் வேகமா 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 கொண்டு வாங்க.
ஒருத்தர் மட்டும் பத்தாயிரம் தொந்தரவு பண்ணாதீங்க. ஏ கே ஜல்லிக்கட்டு நண்பர்கள் கீழக்குளத்தூர் ராஜேந்திர சார்பாக திருமானூர் சூரிய சர்பத மாடு திருமானூர் சூரிய சர்பத மாடு வெற்றி பெற்றது.
விடு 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 மாடை விடு. அடுத்து அடுத்த மாடு அடுத்த மாடு.
சூப்பர் மாடு. ஏ கே ஜல்லிக்கட்டு நண்பர்கள் மாடு வெற்றி பெற்றது. ஒரு dressing table doctor G R Karthik வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
ஏய் நீ கவட்டை கொடுக்காத உள்ள
திண்டுக்கல் திண்டுக்கல் மாடு தேத்தாம்பட்டி ஆர்பி பிரதர்ஸ் மாடு அழகர் மாடு வெற்றி பெற்றது.
மாடு எந்திரிச்சுன்னா கவட்டையில போட்டு பாத்து.
டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
அடுத்து விடு அடுத்து விடு, அவ்வளவுதான். குட் குட் வெரி குட். அதே மாதிரி தான் போயிட்டே இருக்கட்டும். போட்டு போட்டு போயிட்டே
ஒருத்தர் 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 மாடு வெற்றி பெற்று மாடு கொடுத்துருங்க. கண்டுபிடி நமக்கு ஒரு பேரு.
மாடு ரிட்டர்ன் மட்டும் வாடிக்கல வந்துடக்கூடாது, அவ்வளவுதான். அறுத்து விடு அறுத்து விடு அறுத்து விடு.
மாடு வெற்றி பெற்றது.
அதான் அப்புறம் குடிச்சிக்கலாம்.
வெள்ளையம்பட்டி வெள்ளையம்பட்டி கடவுள் நினைவாக நிர்மலா மாடு ஒருத்தர் மட்டும்.
அறுத்து விடியா முதல்ல.
வெள்ளையம்பட்டி கடவுள் நினைவாக வெறும் நிர்மலா மாடு ஒருத்தர் மட்டும். பார்த்தா தொந்தரவு பண்ணாத. மாடு வெற்றி பெற்று ரெண்டு பேருக்கும் வாழ்த்துக்கள். மதுரை மாவட்டம் ராதனூர் தெய்வ திரு ஈஸ்வரன் மாடு ஈசுப்பா.
கரெக்டா கையில ஒரு ஆள் இழுத்து விட்டியே மூக்கணாங்க இழுத்து
ரெண்டு பேரும் முடிஞ்ச ரெண்டு பேரும் முடிஞ்ச மாடு கொடுத்துருங்க.
ஆ போடு, அவ்வளவுதான்.
ஒருத்தர் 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 விட்டு தம்பி.
அடுத்து எடுத்துட்டு வா வேகமா மாடு, டைம் இல்ல.
பிரபா பிரபா மாடு அழகுடா சூப்பர் மாடுங்க.
கடைசி பத்து நிமிஷம் எடுத்துட்டு வா மாடு.
டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஒருத்தர் ஒருத்தர் மட்டும் தொந்தரவு பண்ணாங்க.
அடுத்து அடுத்து மாடு எடுத்துட்டு வா வேகமா மாடு எடுத்து வா.
மதுரை மாவட்டம் ஒத்தவீடு எஸ் எஸ் டி அதிபதி மாடு வேலுப்பா மாடு வெற்றி பெற்றது. டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
அடுத்து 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 கொண்டு வா மாடை கொண்டு வர சொல்லு வேமா.
மாடு வெற்றி பெற்றதுப்பா. மதுரை மாவட்டம் தொப்புலாம்பட்டி ஆண்டிச்சாமி மாடு வெற்றி பெற்றது.
ஏய் மாடை பின்னாடி வேகமா எடுத்துட்டு வாடா.
அடுத்து
மாடை திருப்பி விடுவான் பாரு, மாடை திருப்பி விட்டான் பாரு. அடுத்து அடுத்து கொண்டு வர சொல்லு, மாடை கொண்டு வர சொல்லு.
ரெண்டு பேருக்கும் வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்று ரெண்டு பேரும் முடியாது தம்பி, விடு தம்பி. மாடு நல்ல மாடு தூக்கி பந்தாடிச்சு ரெண்டு பேருமே. மாடு வெற்றி பெற்றது. டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
அடுத்து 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 மாடை வேகமா கொண்டு வர சொல்லு. பரவாயில்ல, மாடு வேகமா வரட்டும்.
கருப்பு பத்து நிமிடம் கிட்டத்தட்ட தொள்ளாயிரத்தி ஐம்பது மாடு அவுத்தாச்சு.
கடைசி பத்து நிமிஷம்.
உங்களுக்காக எக்ஸ்ட்ரா விட்டுறோம் கொஞ்சம்.
மாடை வேகமா எடுத்துட்டு வா.
மதுரை மாவட்டம் அவனியாபுரம் ஏட்டு ரமேஷ் மாடு சோனச்சாய் மாடு வெற்றி பெற்றிருப்பான். டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பேரவை நிறுவன தலைவர் டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் அவர்கள் சார்பாக நடத்தக்கூடிய இந்த மாபெரும் ஜல்லிக்கட்டு புதுக்கோட்டை மாவட்டம் மாவூர் ஒத்தவீடு பாண்டித்துறை மாடு என்ஆர்பி பற்ற மாடுப்பான். அவனியாபுரம் சிவகாளி பழனி சார்பாக மாடு புதுக்கோட்டை மாவட்டம் மாவூர் ஒத்தவீடு பாண்டித்துறை என்ஆர்பி பட்டேர் மாடு.
மாடை வேகமா கொண்டு வா.
ஒருத்தர் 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 மட்டும் நல்ல காலை நல்ல
ஏய் மாடை கொண்டு வா. அறுத்து விடு அறுத்து விடு அறுத்து விடு. நீ அறுத்து விடுப்பா. உங்களை அவன் வர்றேன் அவுத்து.
வீரர் வெற்றி பெற்றாருப்பா. அடுத்து வேகமா அதெல்லாம் நான் பார்த்து வெட்டி விடுங்க, வேகமா வெட்டி விடுங்க. தேனி மாவட்டம் வெள்ளமலைப்பட்டி விஜய் சார்பா திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் சேருவீடு பாலா மாடுப்பா.
அடுத்து அடுத்து வேமா மாடை அவுத்து விடுப்பா வேமா.
அழகு அழகா நல்ல காலை நல்ல வீரர். ஆத்தனத்தை பறக்க விட்டு காலை வெற்றி
அறுத்து விடு அறுத்து விடு.
மாடை
ஜி ஆர் கார்த்தி சார்பாக சேலம் மாவட்டம் பெராவூர் சோழன் பிரதேச மாடு எம் எஸ் மாடு வெற்றி பெற்றது. டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் வழங்கும் சிறப்பு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் பான். தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பேரவை நிறுவன தலைவர் டாக்டர் ஜி ஆர் கார்த்தி சார்பாக காலையிலிருந்து சிறப்பான முறையிலே இந்த ஜல்லிக்கட்டுக்கு உறுதுணையாக இருந்த அத்தனை பேருக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. தொடர்ந்து இந்த விழா
வேமா மாடை கொண்டு வர சொல்ல, பரவாயில்ல மாடை கொண்டு வா வேமா.
கீழ சின்னம்பட்டி கார்த்திக் மாடு வேட்டைக்காரன் சாயமா இருப்பான்.
பரவாயில்ல வராத மாடை அப்படியே வெளியேறி கொடுப்பாங்களேவா. டேய் மாடை வேமா கொண்டு போடா.
கீழ சின்னம்பட்டி சி கார்த்திக் வேட்டை வேட்டைக்கார சாயமா இருப்பான். ஒருத்தர் மட்டும் மத்தால் தொந்தரவு பண்ணாத.
டேய் போ.
ஒருத்தர் ஒருத்தர் பிடிச்ச ஒருத்தர் தொந்தரவு பண்ணாத. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். மதுரை மாவட்டம் Villapuram S R P R Akilan சார்பாக மணியாச்சி இருளாய் மாடு. மணியாச்சி இருளாய் மாடு கடைசி பத்து நிமிடம் பிடிங்க. பிடிக்கிறார் பிடிச்சிட்டு பிடிக்கிறார் ஒதுங்க. ஒருத்தர் ஒருத்தர் மட்டும் விட்டுறா விட்டுறா நல்லா பிடிங்க.
அடுத்த மாடு அடுத்த மாடு வேமா மாடு எடுத்துட்டு வா.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்ற கடைசி பத்து நிமிடம் கொஞ்சம் வேகமா வேகமா விடுங்க. சென்னை வெள்ளையன் குரு சார்பாக ஒருங்கிணைப்பாளர் மயிலாப்பூர் கார்த்தி மாடு பீமா. தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பேரவை நிறுவன தலைவர் நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கின்ற ஜல்லிக்கட்டு நாயகன் தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பேரவையினுடைய ஒரு உருவாக்கிய நிறுவனர் அன்பிற்கினிய சகோதரர் இளைஞரின் எழுச்சி நாயகன் டாக்டர் ஜி ஆர் கார்த்தி சார்பாக சிறப்பான ஜல்லிக்கட்டு இன்னும் சில நேரங்களில் நடைபெற இருக்கிறது.
அடுத்த மாடு வேமா வரட்டும், மாடு வேமா வரட்டும். பரவாயில்ல
மாடு வெற்றி பெற்றது ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். சென்னை வெள்ளையன் குரு துணைத் தலைவர் மீனாட்சி மெடிக்கல் ஓபி மதி மாடு வெற்றிப்பா. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது ஒரு dressing table. Doctor G R Karthi dressing table. G R Jallikattu இளைஞர் பேரவையுடைய காப்புதூர் நாகம்மாள் சார்பாக அமரன் குருசு மாடு செம்புகுடி பெட்டி அமரன் குருசு மாடு வெற்றி பெற்றது. டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
வேமா அனுப்பு, மாடு வேமா அனுப்பு வேமா.
அடுத்து வர்ற மாடு என்று நீங்கள் டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் நண்பர்கள் மாடு காரிப்பா. டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் நண்பர்கள் மாடு காரி போயிடுச்சு.
இந்த பெரிய இந்த பெரியம்மாவெல்லாம் யார் கூப்பிட்டது? பாட்டியெல்லாம் வயசான காலத்துல ஏமா இப்படி பண்றீங்க?
ஏமா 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 அப்படி எமர்ஜென்சி கேட்ட போமா, ஏமா அப்படி பண்றிய?
என்ன நீ வந்தாக்கா காரா கொடுக்க போறோம்.
இந்த அம்மாவுக்கு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் பிடிச்சி பாரு ஒருத்தர் மட்டும். ஏமா நீ இந்த பையனை நம்பி வராம தள்ளி விட்டுருவாங்க வயசான காலத்துல. காலு கீழே உடஞ்சு போச்சுன்னா என்னமா பண்றது?
ஏய் மாடு இல்லடா வெண்ண
காலு கீழே உடஞ்சு போச்சுன்னா என்னமா பண்றது? வீட்டுல இருக்காமா பேசாட்டுக்கு. நீ பூரா இல்லை விட மாட்டான் உள்ள இருந்து யாரும் வந்தா ஒருத்தர் ஒருத்தர் ஒருத்தர். ஐயப்பா சூப்பர் மாடுங்க.
டாடா ஏஸ் லெஃப்ட் சைடு ஃபுல்லா சேஸ் பண்ணுங்க. உங்களுக்கு முன்னாடி அத பூரா அடிச்சு இறக்கி அந்த பக்கம் அப்படியே முன்னாடி வா.
எங்க அம்மா மாடு அருமையான மாடுங்க. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் அம்மாவுக்கு அம்மாவுக்கு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
டாடா ஏஸ் வா, அப்படியே வாப்பா அப்படியே வா.
அம்மா அப்படியே போயிட்டு ட்ரெஸ்ஸிங் டேபிள் கொடுங்க.
அந்த பூரா அடிச்சு அனுப்புவாங்க.
வர்ற மாடு மேல ஒன்னா இருக்கும் செல்வ விநாயகர் கோயில் மாடு.
அடுத்து வரட்டும் வரட்டும் மாடு வரட்டும் வந்துட்டே இருக்கட்டும்.
அந்த அம்மா சொல்லுது ஏன் மாடு ஜெயிச்சிருச்சுப்பா தம்பி அப்படிங்குது.
முப்பத்தாயிரம் வாரம் பேரு.
அந்த அம்மாவோட ட்ரெஸ்ஸிங் டேபிள கொண்டு கொடுங்க. இவன் என்னடா குறுக்க போது இவன் வாங்கிட்டு போறேன். பரசுராமன் பட்டி பிஆர்பி குரு ரஞ்சித் மாடுப்பான். ஏமா நீங்க எப்படி எமர்ஜென்சி போய் நம்ம எப்படி போங்க? ட்ரெஸ்ஸிங் டேபிள் வீட்டுக்கு வரும் போங்க நீங்க. ஏ தம்பி பின்னாடி மாறியா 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 மாறியா. ஐயோ ஐயோ ஜஸ்ட் மிஸ் என்னடா குத்துறா அந்த தூக்கி எரிஞ்சிருக்குமே.
ஏய் மாடை திருப்பி விடுற பாரு நீங்க. டேய் மாட்டுக்காரா
சிவகங்கை மாவட்டம் திருப்பூர் வடமாடு மாவீரன் கிளீன்பாய் மணி மாடு வெளில ஒருத்தர் மட்டும்.
மாடை திருப்பாரா இழுக்கார அங்கிட்டு போறா மாடை எடுத்துட்டு.
கடைசி நேரம் பாதுகாப்பா இருங்க, கவனமா இருங்க. எல்லாத்துக்கும் குடும்பம் இருக்கு, குடும்பத்தை நினைச்சிட்டு பாதுகாப்பா கவனமா புடிங்க.
கடைசி நேரம் அரசு அலுவலர்களுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுங்க.
அடுத்த மாடு, அடுத்த மாடு எடுத்துட்டு வா, மாடை கொண்டு வர சொல்லு வேகமா.
இன்னும் சில நிமிடங்களிலே யாரோடு எதிர்பார்த்த இந்த ஜல்லிக்கட்டு விழா தொள்ளாயிரத்தி ஐம்பது காலையிலிருந்து நிறைவு பெறுகிறது. வாடிப்பட்டி திமுக ஒன்றிய இளைஞரணி செயலாளர் பி ஆர் செந்தில்குமார் மாடு.
மாடை வேகமா கொண்டு வர சொல்லுப்பா.
கடைசி எட்டு நிமிடம், கடைசி எட்டு நிமிடம் முடிஞ்சா முடிச்சுக்க. ஏய் தம்பி, ஏய் அட புடா, அட புடா.
வேகமா மாடை அவுத்து விடு, அவுத்து விடுப்பா, அவுத்து விடுப்பா. அப்படியே வெரி குட், வெரி குட்.
தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பேரவை பாசமிக்க சகோதரர் டாக்டர் ஜி ஆர் சார்பாக இனிதே நிறைவு பெறுகிறது.
அடுத்து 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 தூக்கி போடு, கயிறை தூக்கி போடு, வேகமா அவுத்து விடு. ஏய் கயிறு தூக்கி வேகமா போடுப்பா. ஏய் மாடு அவுக்குறேன், கயிறு தூக்கி போடுடா வேகமா.
வழக்கறிஞர் ஜெயந்திபுரம் வழக்கறிஞர் ரகு சார்பாக சேர்வரன் சாய் மாடு அவனி பாட்ஷா பிரதர்ஸ் மாடுப்பான். அவனி பாட்ஷா பிரதர்ஸ் மாடு ஒருத்தர் மட்டும். அவனி பாட்ஷா பிரதர்ஸ் மாடு ஒருத்தர் மட்டும். கடைசி தம்பி, கடைசி பத்து நிமிடம் விழா கமிட்டியே நிறுத்துவோம் நாங்க. அந்த சார் சொல்றதுக்கு முன்னாடியே, ஏன்னா எங்களுக்கு அனுமதிக்கப்பட்ட காலையோட அதிகமாவே அவிழ்த்தாச்சு. இருந்தாலும் அரசு அலுவலர்கள் மூணு மணிக்கு டைம் கொடுத்துருக்காங்க. கடைசி பத்து நிமிடம், அதுக்கு மேல ஒரு மாடு கூட நாங்க அலோவ் பண்ண மாட்டோம். விழா கமிட்டி அவங்க சொன்ன மாதிரி டீசெண்டா முடிச்சு கையில கொடுத்துட்டு போயிருவோம் நாங்க. ஒருத்தர் மட்டும் மத்தாலும் தொந்தரவு பண்ணாதீங்க.
தார் குச்சி போடுப்பா, தார் குச்சி போடுப்பா, கேட்ட போடு, கேட்ட போடியா.
சென்னை வெள்ளையன் குரூப் சார்பாக துணை பொருளாளர் பால்கா ரஞ்சித் மாடு கருடன் தான். துணை பொருளாளர் பால்கா ரஞ்சித் மாடு கருடன். இந்த மாபெரும் புகழ்பெற்ற தமிழ்நாட்டுக்கே புகழ் சேர்த்த தமிழ்நாடு சந்தன் ஜல்லிக்கட்டு சாணக்கியன் ஜல்லிக்கட்டு சத்திரியன் டாக்டர் ஜி ஆர் கார்த்தி சார்பாக ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
அடியா தார் குச்சி போடியா. அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு, கவர் கவுந்து விடு, அடுத்த மாடு விடு.
கொஞ்சம் வேகமா, கடைசி நேரம் பாதுகாப்பா இருங்க. சரி சரி, கொஞ்சம் வேகமா வேகமா, கொஞ்சம் வேகமா வேகமா.
ஏய் கவலை கொடுக்காதயா, புழுச்சட்டை.
டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு dressing table.
அடுத்த மாடு, அடுத்த மாடு.
Okay okay.
கடைசி பத்து நிமிஷம் மாடை வேகமா கொண்டு வா, இல்லாட்டி அப்படியே அரைச்சு விட்டுருவான். மாடை வேகமா கொண்டு வா.
எம்சிடி சிவா சார்பாக சிவகங்கை சீமை சுள்ளங்குடி புல்லட் மணி மாடு ஒருத்தர் மட்டும் மத்த தொந்தரவு பண்ணாத.
ஏய் மாடை திருப்பி விடாங்க, அப்படியே தள்ளிங்க வெளியே.
டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் வழங்கும் ஒரு dressing table. Doctor G R Karthik வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். புரிஞ்சு பாரு, மத்த தொந்தரவு பண்ணாத. ஒருத்தர் மட்டும் கொஞ்சம் வேகமா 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 அவுத்துடுங்க. வேகமா அவுத்துடுங்க. உள்ள நிக்கிறல அவுத்துடுறேன். பத்து நிமிஷம் வேகமா அவுத்துடுங்க. தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பேரவை நிறுவன தலைவர் டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் சார்பாக காலையிலிருந்து உலக வரலாற்றிலே ஒரு பேரில் பரிசு வென்று வெற்றி கண்ட ஒரே ஜல்லிக்கட்டு நம்மளுடைய தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பேரவை டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் சார்பாக நடைபெற்ற ஜல்லிக்கட்டு தான். ஜி ஆர் கார்த்திக் சார்பாக மட்டுமே இங்கு பரிசு அறிவிக்கப்பட்டது. வேறு யாரு பேருமே இளைஞர் பேரவை நிர்வாகிகளால் உருவாக்கப்பட்டு மரியாதைக்குரிய அப்பா திரு ராமமூர்த்தி அவர்களால் அந்த ஜல்லிக்கட்டு சிறப்பான முறையிலே நம்முடைய கோட்டாட்சியர் கோட்டாட்சியர் தலைமையிலும் மரியாதைக்குரிய நம்முடைய மாவட்டத்தினுடைய காவல்துறை கண்காணிப்பாளருடைய பொறுப்பிலும் நம்முடைய கால்நடை பராமரிப்பினுடைய ஜேடி சாருடைய பொறுப்பிலும் பிரம்மாண்டமான முறையில ஜல்லிக்கட்டு நடந்து நிறைவு பெற இருக்கிறது.
கையில போடியா, மாட்டு கையில போட்டு இழுத்து விடியா, முன்னாடி இழுத்து விடியா, கையில போடு.
கொஞ்சம் வேகம்.
கயிறை முன்னாடி விட, மாடு முன்னாடி திரும்ப, கயிறை முன்னாடி விட.
இந்த ஜல்லிக்கட்டுக்கு மிகவும் முக்கியம் நம்முடைய இளைஞர்களின் எழுச்சி நாயகன் டாக்டர் ஜி ஆர் கார்த்திகருடைய அன்பு உடன்பிறப்புகளான நம்முடைய ரசிக பெருமக்களுக்கும் இந்த நேரத்தில் நெஞ்சார்ந்த நன்றி.
இல்லையா இல்லையா இழுத்துடியா, அப்படியே வரட்டும், பேக்ல இழுத்து விடு.
அண்ணே அருண் என்னதான் ஆச்சு இப்போ? நெஞ்சார்ந்த நன்றி. கொஞ்சம் இழுத்து விடுப்பா, இந்த மாதிரி பிடிக்க விட்டுருப்பான். எவ்வளவு நேரம் நான் போட்டுக்கிட்டப்பா. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்று இருப்பான். கொஞ்சம் வேகமா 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 விட்டு விடுங்க. தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பேரவை நிறுவன தலைவர் டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் அவர்கள் நடத்தக்கூடிய இந்த ஜல்லிக்கட்டு இனிதே நிறைவு பெற இருக்குது. கொஞ்சம் வேகமா இருக்கிற மாடு மட்டும் டக்குன்னு கொஞ்சம் வேகமா. கோட்டாட்சியர் உண்மையிலே கொடுத்து வைத்தவர் கால் வந்து
ஏ வெளியேற்றி விடுப்பா, மாடு வெளியேற்று,
தம்பி தம்பி கொஞ்சம் அருமை கொஞ்சம் அமைதி ஒதுக்கி விடுங்க தம்பி.
மாடை வெளியேற்றி விடுப்பா.
இடையில பன்னீர் போட தம்பியில உள்ள நிக்கிறீங்க, கொஞ்சம் வெளில போங்க.
நல்லா போயிட்டு இருந்துச்சு, ஒரு ரெண்டு மாடு நின்னுக்கிட்டு சொல்றேன்.
புரியுதுறை வி பி சுந்தரிசி சார்பாக விஜி பிரதர்ஸ் வெள்ளப்பா. ஒரு மாடு கூட நிக்கிறது. யாரு மாடுங்க கடைசி நேரத்துல? உலக புகழ் பெற்ற இளைஞர்களின் எழுச்சி நாயகன் அன்பிற்கினிய சகோதரர் நம்மளுடைய தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பேரவையினுடைய நிறுவன தலைவர் டாக்டர் ஜி ஆர் கார்த்தி சார்பாக அந்த ஜல்லிக்கட்டு சிறப்பா முடிய போது.
கேட்ட முடியா கேட்ட முடியா கேட்ட முடியா கேட்ட முடியா.
தொந்தரவு பண்ணாதீங்க, இந்த மாடை கொஞ்சம் வேகமா அனுப்பிச்சு விடுங்க.
தார் குச்சியை போடு, தார் குச்சியை போடு.
ஒருத்தர் ஒருத்தர் மட்டும்.
அடுத்த மாடு, அடுத்த மாடு கொண்டு வா, வேகமா கொண்டு வா.
மாடு வெற்றி பெற்ற டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
அறுத்து விடு, அறுத்து விடு, புளிச்ச வேகமா அறுத்து விடியா, வேகமா அறுத்து விடியா.
ஒருத்தர் பிடிச்ச ஒருத்தர் ஒதுக்கி தம்பி. நல்ல காலை நல்ல வீரர். அடுத்து நீங்க அவுத்துடுங்க, நான் பாத்துக்கிறேன், முன்னாடி பாத்துக்கிறேன், பின்னாடி பாத்துக்கிறேன், அவுத்துடுங்க. மாறுபடி வீரர் வெற்றி பெற்ற டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். தொண்டையம்பட்டி செல்லாய் கருப்பசாமி கடவுள் கார்த்தி சரண் குருசு மாடு மிஸ்டர் ஒயிட். ஆத்தர் ஆத்தர் சூப்பர் மாடுங்க. மாடு வெற்றி பெற்ற டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
அடுத்த மாடு, அடுத்த மாடு வேகமா எடுத்துட்டு வா.
டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் சார்பாக மதுரை மாவட்டம் கரடிக்கல் வீர விளையாட்டு நண்பர்கள் ரவீந்திரன் மாடு ரோலக்ஸ்
ஏய் அறுக்கிற ஆள் சரியில்லை, ஒழுங்கா அறுத்து விடுப்பா. ஏய் வேகமா அறுத்து விடுப்பா.
மாடு வெற்றி. தம்பி கேமரா பார்த்துட்டு நேரம் நெஞ்ச புலந்துருக்கு, ஏன்டா அப்படி பண்றீங்க சின்ன புலத்தனமா. மாடு வெற்றி பெற்றிருப்பான். அடுத்து வர மாடு பாலமேடு வடக்கு தெரு ராமன் மாடு.
கையில முன்னாடி போடு, அறுக்கிற முன்னாடி போடு.
ராமன் மாடு மாடு வெற்றி பெற்றது. அலங்காநல்லூர் ஒன்றிய செயலாளர் அதனால தனராஜ் சார்பாக அந்த மாடு லித்விக் மாடு. அலங்காநல்லூர் ஒன்றிய செயலாளர் அதனால தனராஜ் சார்பாக அந்த மாடு சூப்பர் மாடுங்க. அறுபத்தாறு மேட்டுப்பட்டி அதனால தனராஜ் சார்பாக அந்த மாடு சூப்பர். இல்லைங்க நிஜமா ட்ரெஸ்ஸிங் டேபிள் தான் இருக்கு. இல்லாட்டி போட மாட்டான் ஒன்றிய செயலருக்கு. ட்ரெஸ்ஸிங் டேபிள் தான் இருக்கு. பாஞ்சு தான் இருக்கா?
அவ்வளவுதான், கடைசி ரெண்டு மாடு. இந்த ஜல்லிக்கட்டின் கடைசி ரெண்டு மாடு.
ஜிஆர் திருச்சி மாவட்ட தலைவர் வின்சென்ட் சார்பாக மாடு மணப்பாறை பெரிய குளத்துப்பட்டி நம்பிக்கை மாடுப்பான். மணப்பாறை பெரிய குளத்துப்பட்டி நம்பிக்கை மாடு.
இந்த ஜல்லிக்கட்டின் கடைசி இரண்டு மாடு. போலீஸ் உள்ள வந்து கொஞ்சம் சேஸ் பண்ணி விடுங்க. டாடா ஏஸ் வெஹிக்கிள்ல சேஸ் பண்ணுங்க.
பெரிய குளத்துப்பட்டி நம்பிக்கை மாடுப்பான். ஒருத்தர் மட்டும்.
கடைசி அஞ்சு நிமிஷம் தாங்க, சேஸ் பண்ண வெளியே அவ்வளவு பேர் நிக்கிறாங்க பாருங்க.
மாடு சூப்பர் மாடு, அழகு அழகு அருமையான காலங்க.
மாடு முடிச்சு நினைக்கிறேன்.
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். சிவகங்கை மாவட்டம் அரியக்குடி திருப்பதி நினைவாக செல்வம் காலை விபிஎஸ் ரோமியோ. ஒருத்தர் மட்டும், மத்த தொந்தரவு பண்ணாதீங்க.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் முடிஞ்சு ஒரு ஆள் விட்டு மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றதுப்பா.
அடுத்து அடுத்து வா வா வேமா வா
மண்டையூர் அச்சுகுரு சார்பாக திருச்சி பி எல் சரவணன் சார்பாக அந்த மாடு திருச்சி மரக்கடை ராஜா குருஸ் மாடுப்பா.
வேமா அறுத்து விடுப்பா.
திருச்சி மரக்கடை ராஜா குருஸ் மாடு.
மாடை திருப்பி விட்டுறீங்க பாருங்க, அறுக்கிறப்பே மாடை திருப்பி விட்டு.
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. கடைசி நேரம் பாதுகாப்பா இருங்க. நிறைய பேர் மறைஞ்ச மாதிரி போயிடுச்சு.
கடைசி மாடு, கடைசி மாடு.
அன்பு வேலுமுருகன் சார்பாக அந்த மாடு உச்சப்பட்டி முத்தாரம்மன் சிவகுமார் மாடு மச்சக்காளை டாப் பாய்ஸ் மாடுப்பா. மச்சக்காளை டாப் பாய்ஸ் மாடு ஒருத்தர் மட்டும்.
ஏய் கடைசி மாடை ஒழுங்கா அறுத்து விடுங்கயா, கடைசி மாடை ஒழுங்கா அறுத்து விடுங்க ஜல்லிக்கட்டுல. ஆ போட்டோம் போட்டு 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 ரைட், அவ்வளவுதான்.
ஒருத்தர் ஒருத்தர் மட்டும்.
இந்த ஜல்லிக்கட்டு
மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாடு வெற்றி பெற்று விட்டு
முடிஞ்சுல க்ளோஸ் பண்ண, மாடியை க்ளோஸ் பண்ண. மாடு முடிஞ்சு, அவ்வளவுதான். மாடு முடிஞ்சு, ஜல்லிக்கட்டு முடிஞ்சுப்பா, அவ்வளவுதான். பின்னாடி அடைச்சிட்டாங்க. அப்படியே வெளியே தெரியும், அப்படியே வெளியே தெரியும் மாடை.
டாக்டர் நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கின்ற என் அருமை நண்பர் டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் அவர் இல்லாத குறை மட்டும்தான், மற்றபடி அனைத்தும் சிறப்பான முறையிலே பிரம்மாண்டமான முறையிலே நடந்திருக்கு.
எத்தனை மாடு இருக்கு? எத்தனை மாடு இருக்கு? ஒன்பது மாடா?
நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கின்ற நம்முடைய டாக்டர் ஜி ஆர் கார்த்திகுடைய கனவை நினைவாக்கும் விதமாக அவருடைய தகப்பனார் அருமைக்குரிய அப்பா திரு ராமமூர்த்தியுடைய ஏற்பாட்டிலும் தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பேரவையுடைய சார்பாகவும் இந்த விழா சீரும் சிறப்புமாக தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. இருங்கண்ணே, முடிக்கலண்ணே, இருங்கண்ணே. ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஆவியூர் பெரிய கருப்புசாமி கோயில் மாடு. ஆவியூர் பெரிய கருப்புசாமி கோயில் மாடு. கொஞ்சம் வேகமா வேகமா.
ஏ
புதுக்கோட்டை மாவட்டம் அம்மாரிப்பட்டி செல்வம் மாடு டாக்டர் ஜி ஆர் கார்த்தி சார்பான மாடு. கடைசி நேரம் பாதுகாப்பினுடைய சாணக்கிய தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பேரவை டாக்டர் ஜி ஆர் கார்த்தி சார்பாக அப்பா திரு ராமமூர்த்தி அவர்களும் இளைஞர் பேரவை நிர்வாகிகளும் சேர்ந்து வீரர் வெற்றி பெற்றார். பிரம்மாண்டமான அந்த ஜல்லிக்கட்டை நடத்தி முடிக்க இருக்காங்க. திண்டுக்கல் மாவட்டம் பிள்ளமநாயக்கம்பட்டி கே பி நினைவாக கரிகாலன் ஒருத்தர் மட்டும். சீரும் சிறப்புமான ஜல்லிக்கட்டு இன்னும் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. காலை வெற்றி பெற்றிருப்பான். இன்னும் இன்னும் கொடுக்கிறதுக்கு முடிஞ்சு போச்சுன்னு பரிசு வரலாறு கிடையாது. இன்னும் இருக்கும் சொல்ற அளவுக்கு அவ்வளவு பரிசு இருக்கு. எம் கே தினேஷ் சார்பாக திருச்சி உமா நினைவாக திருச்சி அண்ணன் வளவு எஸ் கே கருப்பு மாடு மாடு வெற்றி பெற்றிருப்பான். குருவித்துறை பவி நினைவாக தீனா ஒருத்தர் மட்டும்.
ஏய் அவுத்து விடா, டேய் புது சட்டை.
இன்னும் சில மணிகளில் ஆயிரம் காளைகளை அவிழ்க்க இருக்கிறோம்.
ஏய் நீ வாங்கி அவுத்து விடியா.
புடிச்சு பாரு. தொள்ளாயிரத்தி ஐம்பதுக்கு மேற்பட்ட காளைகளை அவிழ்த்து இன்னும் சற்று நேரத்தில் ஆயிரம் காளைகளை அவிழ்த்து நிறைவு செய்ய இருக்கிறோம். மாபெரும் ஜல்லிக்கட்டு இன்ன வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. அரசு அலுவலர்களும் தொந்தரவு பண்ணாம கரெக்டா கொடுத்தாங்க. அவர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மாடு வெற்றி பெற்றிருப்பான். எம்பூர் இன்ஜினியர் பழனி மாடுப்பான். சிங்கப்பூர் இன்ஜினியர் பழனி மாடு மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்று டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
ஒருத்தர் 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 பிடிச்ச ஒருத்தர் தொந்தரவு பண்ணாத. மாடு வெற்றி பெற்றிருப்பான். மாடு வெற்றி பெற்று எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள். மாடு கருப்புப்பா. விட்ற விட்ற நல்லா புடி. நல்ல காலை, நல்ல வீரர், வீரர் வெற்றி பெற்றார். ஒரு dressing table. P S Manibhai சார்பாக ஜி முருகன் தம்பிகள் முனிச்சாலை இன்ஜினியர் முனிச்சாலை இன்ஜினியர் அன்பு ஆனந்த் மாடு மூர்த்தி மாடுப்பான்.
ஏய் வேகமா இழுக்கடா மாட, லேட் ஆகுது.
ஒருத்தர் மட்டும்
அப்படியே விடு, அப்படியே விடு, அப்படியே விடு, போட்டு விடு, அப்படியே விடு. அடுத்த மாடை பாரு.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஸ்ரீ தொட்டிச்சி மன்ற நல்ல நல்ல ராமன் கோவில் மாடு.
புடிச்சு மறுபடியும்.
ஒருத்தர் மட்டும், மத்த தொந்தரவு பண்ணாதீங்க. நல்ல ராயன் கோவில் மாடுப்பான். மாடு வெற்றி பெற்ற விட்டு தம்பி. புதுக்கோட்டை மாவட்டம் ஜி எல் கார்த்திகோட அன்பு தம்பிகள் ஏசிஜி வேலு சார்பாக எஸ் எஸ் சி அன்பு தம்பிகள் மாடு ஒயிட்டுப்பான். மாடு வெற்றி பெற்றது. டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஆதி மாடு அழகு நல்ல சூப்பர் மாடு, அருமையான காலை, வீரர் வெற்றி பெற்று இருப்பான். திருநெல்வேலி மாவட்டம் சீவலப்பேரி துர்க்கி செல்வியம்மன் கோயில் மாடுப்பான். துர்க்கி செல்வியம்மன் கோயில் மாடு. ஒருத்தர் மட்டும் முடிஞ்ச பிடிச்சிப்பார். கடைசி நேரம் பாதுகாப்பா இருங்க, கவனமா இருங்க பிளீஸ். கடைசி நேரம் பாதுகாப்பா கவனமா இருங்க. ஒரு ஆள் மட்டும், வேற யாரும் தொந்தரவு பண்ணாதீங்க. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். மதுரை மாவட்டம் மட்டப்பாறை ஊராட்சி மன்ற தலைவர் மகேந்திரன் மாடு வீரா. மட்டப்பாறை தலைவர் மகேந்திரன் மாடு வீரா. என்ன அது அவரே மோதிராப்ல. சூப்பர் மாடுங்க, அழகு நல்ல அருமையான மாடு. தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பேரவை நிறுவன தலைவர் டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் ஒரு சைக்கிள்.
ஏய் கொஞ்சம் ரன்வேல பாருங்க, எவ்வளவு பேர் இருக்காங்க பாருங்க ரன்வேல.
சூப்பர் மாடு பாரு. அடுத்து நாமக்கல் மாவட்டம் மன்னன் முரளி சர்பாத மாடு திண்டுக்கல் வேடச்சந்தூர் கோவில் மாடு மருது. சூப்பர் மாடு, அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. பின்னாடி போட மரக்காலை வெற்றி பெற்றது. ஜி ஆர் ஜல்லிக்கட்டு காமாட்சி மண் செம்பு குடுப்பதி கருப்பன் மாடு. எப்பா தயவு செய்து கொஞ்சம் ஒதுங்க, கடைசி நேரம் கஷ்டப்பட்டு வாங்கியிருக்க பர்மிஷனு. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. அவனியாபுரம் மாடு சிறு சிறப்பாக கோவில் பாப்பக்கூடிய எம்ஆர்பி அங்கிள் மாடு வெற்றி பெற்றதுப்பா. எம்ஆர்பி அங்கிள்ஸ் மாடு வெற்றி பெற்றது. அடுத்து ஜி ஆர் கார்த்தி சார்பாக அவனியாபுரம் வைக்க பெரியார் நகர் குமார் மாடு வெற்றி பெற்றது. அனைத்து காலைகளுக்குமே டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். அடுத்து வர மாடு கவரி பதினெட்டாம் படி கருசாமி கோயில் கன்னிமார் தெய்வங்கள் மாடு கீழே கொலப்படம் முத்துப்பட்டி பிஜேபி பிரதர்ஸ் மாடுப்பான். மாடு வெற்றி பெற்று ரெண்டு பேருக்கும் வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்று மாட்டு பரிசு கொடுத்துருங்க. ஆவியூர் சின்ன கருப்புசாமி கோயில் மாடு குருசாமி தேர் மாடுப்பான். ஆவியூர் சின்ன கருப்புசாமி கோயில் குருசாமி தேர் மாடு. ஒருத்தர் மட்டும் ஒருத்தர் மட்டும் பத்தாயிரம் தொந்தரவு பண்ணாதீங்க. எப்ப எல்லாரும் போங்க, இல்லாட்டி நிறுத்தி விட்டுருவாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு மாடு வெற்றி பெற்று எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்று இருப்பான். ஜி ஆர் கார்த்தி சார்பாக வின்சென்ட் சார்பாக பெரிய குளத்துப்பட்டி அனுசிய டேனியல் மாடு. தம்பி தேவையில்லாத நபர்ல கொஞ்சம் போயிருங்க தம்பி. அனுசிய டேனியல் மாடு பெரிய குளத்துப்பட்டி அனுசிய டேனியல் மாடு. ஒருத்தர் மட்டும்.
மாடு நிறைய இருக்கு பாருங்க.
சொல்லுங்க அண்ணே. விஜயராஜ் மாறு ரிட்டர்ன், மாறு ரிட்டர்ன், மாறு ரிட்டர்ன்.
போலீஸ் கொஞ்சம் ரன்வே கிளியர் பண்ணுங்க. போலீஸ் கொஞ்சம் ரன்வே கிளியர் பண்ணுங்க. டாடா ஏஸ்ல இருக்க போலீஸ் கொஞ்சம் ரன்வே கிளியர் பண்ணுங்க.
அது அனுமதிக்கப்பட்ட கூட பிரிச்சு உங்களுக்கு ரொம்ப நன்றி சார்.
இல்ல இதுக்கு மேல நம்ம மாடு அலோவ் பண்ண முடியாது.
கிரௌட் அதிகம், கிரௌட் அதிகமா இருக்கு.
கடைசி மாடு
கடைசி ரெண்டு மாடு மட்டும் சார் விட்டுட்டீங்க சார்.
அவ்வளவுதான்.
ரொம்ப நன்றி சார்.
போதும், ஜல்லிக்கட்டு போதும்.
ஜல்லிக்கட்டு
ஆ போதும். வாடியை க்ளோஸ் பண்ணு பையன், வாடியை க்ளோஸ்,
டீசெண்டா முடிச்சுக்கிறேன். நல்லது.
வாடியை க்ளோஸ் பண்ணு பையன், வாடியை க்ளோஸ் பண்ணு.
மாடு வெற்றி அடி நிப்பாட்டுங்க சார். தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர்களை கைத்தடி உற்சாகப்படுத்துங்க.
ஏய் வாடியை க்ளோஸ்,
கிட்டத்தட்ட ஆயிரம் காளைகள் வரைக்கும் வைத்திருக்கோம். எந்த பிரச்சனையும் இல்லாம உலக வரலாற்றில் முதல் முறையாக ஒருவர் பேரில் பரிசு வைத்த ஒரே ஜல்லிக்கட்டு நம்முடைய தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பேரவை ஜல்லிக்கட்டு தான்.
வாடியை க்ளோஸ் பண்ணு.
கைத்தடி உற்சாகப்படுத்துங்க. தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பேரவையுடைய நிறுவன தலைவர் அன்பிற்கினிய சகோதரர் பாசமிகு நண்பர் டாக்டர் ஜி ஆர் கார்த்திகர் பெயரில் நடந்த இந்த ஜல்லிக்கட்டு மாபெரும் ஜல்லிக்கட்டு இனிதே நிறைவு பெறுகிறது. ஜல்லிக்கட்டு நிறைவு பெறுகிறது. நம்முடைய கோட்டாட்சியர் அவர்களுக்கும் வருவாய் வட்டாட்சி கடைசி நேரம் பாதுகாப்பு இல்ல, கும்பல் அதிகமாயிட்டீங்க. ஜல்லிக்கட்டு அனுமதிக்கப்பட்ட காலையோட நாங்க அதிகமாக ஓட்டாச்சு. ஜல்லிக்கட்டு இனிதே நிறைவு பெற்றது. நம்முடைய கோட்டாட்சியர், வருவாய் வட்டாட்சியர், துணை வட்டாட்சியர் மற்றும் வருவாய்த்துறை சேர்ந்த கடைக்கோடி ஊழியர்களுக்கும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர், மாவட்ட இணை காவல் கண்காணிப்பாளர், மாவட்ட துணை காவல் உட்பட அத்தனை பேருக்கும், அத்தனை பெண் காவலர்களுக்கும், கால்நடை பராமரிப்பு துறை அனிமல் ஹஸ்பண்டரி
ஏய் மேல மாடு அவுக்காத. ஏய் மாடு வாடியை க்ளோஸ் பண்ணு சொன்னேன். ஏய் க்ளோஸ் பண்ணுங்கடா வாடிய. ஏய் மாடு அறுக்காத, மாடு அறுக்காத. ஐயோ ஐயோ
மாடு அவுக்காது இழுத்து கட்டுங்கப்பா. மாடு அவுக்காது,
வாடியை க்ளோஸ் பண்ண சொல்லு, வாடியை க்ளோஸ் பண்ண சொல்லு.
பாடியை க்ளோஸ் பண்ணுங்க. விழா கமிட்டியை நாங்களே நிறுத்திட்டோம்.
ஏய் வாடியை
விழா கமிட்டி இளைஞர் பேரவை நடைபெற்ற ஜல்லிக்கட்டு இனிமே நிறைவு பெற்றது. அப்படியே நிப்பாட்டுங்க. இழுத்து கட்டுங்கப்பா, இழுத்து கட்டுங்கப்பா. மாடு ரெண்டாவது வாட்டி நிறைய மாடு வருது. எல்லா மாடும் அவுத்தாச்சு. எந்த பஞ்சாயத்துக்கும் பிரச்சனை இல்லை.
ஏய் வாடியை க்ளோஸ் பண்ணுங்க. கமிட்டி கடைசி டயத்துல தேவையில்லாம பிரச்சனை பண்ணிட்டு இருக்கீங்க.
இல்ல நாங்களே நாமளே நிப்பாட்டியாச்சு சார், நம்மளே நிப்பாட்டியாச்சு சார்.
எஃப்ஐஆர் ஆயிரும்.
இழுத்து கட்டுறா மேல புடியா அவங்க இழுத்து கட்டுறா அவளை. இந்த வரைக்கும் நல்ல பேர் வாங்கியாச்சு. இழுத்து கட்டியா போதும். பேரவையில் நடத்தப்பட்ட இந்த மாபெரும் ஜல்லிக்கட்டு டாக்டர் ஜி ஆர் கார்த்திகோட சார்பாக நடைபெற்ற ஜல்லிக்கட்டு இனிதே நிறைவு பெற்றது. எல்லாம் பாதுகாப்பா கவனமா வீட்டுக்கு போங்க. பத்திரிகை துறை நண்பர்கள், ஊடக நண்பர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி. தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பேரவையுடைய நிறுவன தலைவர் அன்பிற்கினிய சகோதரர் அருமை நண்பர், இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும் என்ற அளவிற்கு ஒரு மக்கள் கூட்டத்தை திரட்டி இந்த ஜல்லிக்கட்டை பிரம்மாண்டமா அவர் இல்லைனாலும் அவர் சார்பாக நடத்தி முடித்த இளைஞர் பிரிவினை சேர்ந்த அத்தனை பேருக்கும், மாநில மாவட்ட நிர்வாகிகளுக்கும், தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பிரிவினுடைய மாநில தலைவர் அப்பா திரு ராமமூர்த்தி அவர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. ஜல்லி.